வரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தமை தருவது அல்ல ரூயா மாடவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்ல ரூயா மாடவர் வார்த்தை தருவது அல்ல

அறுபத்தேழு கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் திரையினத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக நானிலும் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடையல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக குடும்பங்களை உருவாக்கும் கடவுளே தந்தை மகன் தூய ஆவியார் என்ற மூவொரு கடவுளாகிய நீரும் ஒரு குடும்பமாகத்தான் வாழ்கிறேன் குடும்பங்களில் வாழும் எங்கள் எல்லாருக்கும் உமது திரித்துவ குடும்பம் ஓர் ஒப்பற்ற முன்மாதிரி நன்றி இறைவா இன்று இந்த குடும்பங்களுக்காக நன்றி கூறி மன்றாடுகிறோம் தேங்குகள் வலிகள் தரும் நிகழ்வுகள் துயரங்களில் இருந்து குடும்பங்களை பாதுகாத்தருளும் இவர்களது மகிழ்ச்சியை நேர்மையை உடன் இருப்பை ஒருவர் ஒருவருடன் பகிர்வார்களாக இவர்களது குடும்பத்தை திரு அவையாக்கும் ஏனெனில் அங்குதான் அன்பு மன்னிப்பு சமாதானம் உண்மை நேர்மை கீழ்படிதல் சமத்துவம் சகோதரத்துவம் மதிப்பு ஏழை மீது இறங்குவது போன்ற நற்செய்தியின் விழுமியங்கள் பற்றி கற்றுக்கொள்கிறோம் இக்குடும்பங்களில் உள்ளோர் அனைவருக்கும் உடல் உள்ளம் மன நலன்களை தந்தொருளும் உமது முடிவில்லா கருணையும் இரக்கமும் எப்போதும் இவர்களுடன் இருப்பதாக இயேசுவின் வல்லமை நிறைந்த பெயரால் மன்றாடுகிறோம் திருப்பாடல் இருபத்தி நான்கு மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம் ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார் ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார் அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் கரைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர் வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கோராதவர் இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார் தம் மீட்பெறாம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார் அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர் இவரே போரில் வல்லவரான ஆண்டவர் வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மைமிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ படைகளின் ஆண்டவர் இவர் இவரே மாட்சிமிகு மன்னர் எரேமியா பதினைந்து பத்தொன்பது பயனில் நீக்கி பயனுள்ள பேசின் நீ என் இறைவாக்கினனாக இருப்பாய் அதிகமாய் பேசுபவர்களை விட அவசியமானதை பேசுபவர்களே அவையில் மதிக்கப்படுவர் பயனில்லா பேச்சால் பாவங்களே மிகும் மிதமிஞ்சிய பேச்சு சிக்கலையே கொண்டு வரும் ஞானிகள் மெளனம் காக்கின்றனர் மூடர்கள் வெறுமனே பிதற்றுகின்றனர் நாவிற்கு நல்லென தீயென எதுவென தெரியாது மனிதனே அதனை பயிற்றுவிக்க வேண்டும் பயன் தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை நற்செய்திகளை பேசுவோர் மனிதர் என்ற நிலையிலிருந்து இறைவாக்கினர் எனும் உயர்நிலையை அடைவர் கடவுளின் குரல் ஆவர் குதிரைக்கு கடிவாளம் போல நாவிற்கு அடக்கம் மிக அவசியம் தினம் தினம் அல்ல நொடி ஒரு பொழுதும் நல்லென பேசுவதில் கவனம் செலுத்த வேண்டும் ஜபம் எஸ் பயனில்லா வார்த்தைகளை பேசி பதறாய் எரிந்து போகாது பயனுள்ள வார்த்தைகளை பேசி உம் குரலாய் இருந்து பயனுள்ள வாழ்வு வாழ பரிசுத்த ஆவையின் கனிகளால் நிரப்பும் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை there குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை yeah well, well, well.